யோபு அதிகாரம் 19 வசனம் 27. அந்நிய கண்கள் அல்ல, என் கண்களே அவரை காணும். இது யோபு சொன்ன வார்த்தைகள். இதில் நம்ம அவர் சொன்ன அந்த காரியங்களுக்குள்ளே போகலை, இந்த வார்த்தைகளை மட்டும் இன்னைக்கு நம்ம தியானிக்க போகிறோம். ஆவியானவர் நம்மோடு பேசுவாராக. இந்த புதிய மாதத்தில், போன மாதத்தில் நான் உன்னை சோதித்த பின்பு நீ பொன்னாக விளங்குவாய் அப்படிங்கிற வார்த்தையை தந்தாங்க. அப்போ நான் அப்பா கிட்ட, இந்த மாதம் அந்த சோதனை பீரியட் முடியுதா, இல்லை அது தொடருதா, அதுக்கேற்ற வார்த்தைகளை தாங்கப்பான்னு ஏசப்பா கிட்ட நான் நேற்று பேசிகிட்டே இருந்தேன். ஆவியானவர் தெளிவான ஒரு வார்த்தையை தொனிக்க பண்ணார். அந்நிய கண்கள் அல்ல, என் சொந்த கண்கள் அவரை காணும்னு யோபு சொன்ன வார்த்தை. இன்னைக்கு கர்த்தர் உங்களோடு ஒரு வார்த்தையை சொல்ல போகிறாங்க. என்ன வார்த்தை தெரியுமா? அந்நிய கண்கள் அல்ல, உங்க சொந்த கண்கள் சிலவைகளை பார்க்க போகிறது. கர்த்தர் உங்களுக்கு வாக்கு தந்த வார்த்தைகள் நிறைவேறும் காலம் சமீபமாக இருக்கிறது. அது நிறைவேற போகிறது. அவைகளை உங்க கண்கள் பார்க்க போகிறது. இவ்வளவு நாட்கள் உங்க வாழ்க்கையில நடந்தவைகளை ஜனங்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்படியெல்லாம் நடந்துருச்சே, அப்படி நடந்துருச்சே, இப்படியா உன் வாழ்க்கை அப்படின்னு. பாஸ்ட் அண்ட் ப்ரெசண்ட், இதை தான் நீங்களும் மற்றவர்களிடத்தில் பேசியிருக்கலாம், இல்லை மற்றவர்கள் உங்களிடத்தில் பேசியிருக்கலாம். பட் ஆவியானவருடைய வார்த்தையை கேட்கும்போது ஏசப்பா என் கூட பேசுகிறாங்க அப்படிங்கிற ஒரு வைராக்கியத்தோட விசுவாசத்தோட இருக்கிறவர்களுக்கு கர்த்தர் தருகிற ஒரு வார்த்தை, இதுவரைக்கும் நடந்தவைகளை பேசிக்கொண்டு இருந்தவர்கள் இனிமே உன் வாழ்க்கையில நடக்க போகிறவைகளை பார்த்து ஆச்சரியப்பட்டு பேச போகிறாங்க. ஆமாங்க, அந்நிய கண்கள் அல்ல, உங்கள் சொந்த கண்களால் நீங்கள் சிலவைகளை பார்க்க போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகிறவைகள் சிலவைகளை நீங்கள் பார்த்தீங்க. என்னை ஏன் ஏசப்பா இதெல்லாம் பார்க்க வச்சிங்க? ஒரு வேளை இதை நான் இல்லாதப்போ ஏதாவது நடந்திருக்கலாமே, என் கண்கள் ஏன் அதெல்லாம் பார்த்தது அப்படிங்கிற சில வைகளை பார்த்தது, அது உங்கள் கண்ணை விட்டு இன்னும் போகாத ஒரு சூழ்நிலையில் கூட நீங்கள் இப்போ இருந்துட்டு இருக்கலாம். பல நஷ்டங்கள், அவமானங்கள், அடி, வேதனை, சில வைகளை உங்கள் கண்கள் பார்த்துருச்சு.
ஆனால் கர்த்தர் இன்னைக்கு சொல்கிறாங்க, உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகிற ஒன்று அவைகள் எல்லாவற்றையும் மறக்க பண்ணுகிற மாதிரியான ஒரு அதிசயம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. அதே கண் பார்க்க போகிறது. உங்கள் கண்கள் அதை காணும். அந்நிய கண்கள் அல்ல, உங்கள் சொந்த கண் அதை பார்க்கும். கர்த்தரை மட்டுமே நம்பிக்கையாய் கொண்டிருந்த உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் செய்ய போகிற காரியங்கள் அதிசயமாக இருக்கும். கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் செய்ய போகிறாங்க. இருதயத்தில் கையை வச்சு சொல்லுங்க, என்னுடைய சொந்த கண்கள் அதை பார்க்கும். அந்நிய கண்களால் அல்ல, என்னுடைய சொந்த கண்களால் நான் அவைகளை பார்ப்பேன்னு சொல்லுங்க. இதுவரைக்கும் நடக்காது, இது சாத்தியமே இல்லை அப்படின்னு சொன்னவர்கள் மத்தியில் அவர்கள் கண்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்க கூட இருக்கிறார் என்பதை காண்பித்து கொடுப்பாங்க. ஆமென். Have a blessed month. Have a beautiful day. God bless you.
God bless you.